தமிழே. காலமெனும் கூற்றோடும் அலையாழி குதிப்பினோடும் காந்த காற்றாய் என் நாவில் வந்தாடும் தமிழே. மாலை வேளை சபை முன்னே கவி படிக்க ரகரமாய், மாலை வேளை சபை முன்னே கவி படிக்க ரகரமாய் என்றும் சேர்ந்த இரவேனில் வசந்த தமிழே என தமிழ்தாயை வணங்கி கை தட்டி அந்த ஒரு நாலஞ்சு பேருக்கு நன்றி. திருவாரூர் தேரழகு, திருவாரூர் தேரழகு, திருவிடை மருதூர் வீதி அழகு, திருவிருஞ்சை மதிலழகு, வேதாரண்ய விளக்கழகு, மண்ணென்றால் கீழடி அழகு, மண்ணென்றால் கீழடி அழகு, மாலையெனில் இந்த சபை மிக அழகு. சென்னை என்றால் வங்காள விரிகுடா அழகு, மதுரை என்றால் மீனாட்சி அழகு, கவியரங்க தலைமை என்றால் ஜீவரேகா அழகு.
விளையாடுங்க.
எனக்கு தமிழ் தகராறு, ஆங்கிலம் அறகுறை, கவிதைக்குள் நம்ம ஊர் கோபிநாத். விடியல் காற்றோ சுவாச தமிழாய் சுதிபாடு, வடியல் மீசையோ ஏழு சுரமாய் சுதந்திர கவிபாடு, எழில் நடையோ பாரதி கண்ட எழுத்து ஓவியமோ, தாசா உன் எழுத்து வரி கண்டது தமிழ் கற்கண்டு காவியம். எழில் நடையோ பாரதி கண்ட எழுத்து ஓவியமோ, தாசா உன் எழுத்து வரி கண்டது தமிழ் கற்கண்டு காவியமோ. நாத்திய தமிழை நிலையாய் நாளும் கவிபாடி, புரட்சி கவியாய் தன்மான இயக்கம் என சொல்லாடி, திராவிட திருப்பாடலாய் தமிழோடு எம்முள் விளையாடி, விடியலே மூச்சாய் புது பொலிவோடு குயிலாடி, தாசன் விடியல் தேடி பறப்போ மேலே மேலே அவன் புகழ்பாடி. கவிபாடி சொல்லாடி விளையாடி குயிலாடி, பாரதிதாசன் புகழ்பாடி பறப்போ மேலே மேலே அவன் புகழ்பாடி. மேகமோ நீரானது, ஆறுகளோ கடலானது, விதையோ செடியானது, செடியோ மரமானது, மரமோ நிழலானது, நிழலோ நமக்கு துணையாகி அனல் விரட்டும் மரமானது. தாசனே தாழ் உயர்வு நீக்கிய ஏழையப்பர் ஓடப்பர் உயரப்பர் ஒப்பப்பர் என பாடியது விடியலாய் என் நாவுக்கே கவி உரமானது.
புரட்சி பாடலுக்கு ஓர் பா, காதலுக்கு ஓர் பா, புலிக்கு ஓர் பா, சீரனை விரட்ட சிறுத்தைப்பா, சீரனை விரட்ட சிறுத்தைப்பா, பூமி விடியலுக்கே ஒரு புதுப்பா, பாரதிக்கோ அவனே வெண்பா, தென்றலுக்கு ஓர் பா, பாவுக்கே பாவானாய், பாரதிக்கே புகழானாய், விடியலை காட்டிய எம்முள் மூன்றாம் பிறையானாய், கவியா எங்கள் மூன்றாம் பிறையானாய் பாரதிதாசா. அக்னி நீராடி நாளும் போராடி, அக்னி நீராடி நாளும் போராடி, நரை திரை வேரோடி புதுவை நின்றாடி தமிழாடி, அக்னி நீராடி நாளும் போராடி, நரை திரை வேராடி புதுவை நின்றாய் தமிழாடி, தமிழ் விடியலை கையெடுத்தே திக்கட்டும் மறவானாய், செதுக்கிய புரட்சி வரிகளோடு விடியலின் கரமானாய். நித்திரை நிழலில் முத்திரை பதித்து சித்திரை வெயிலென புரட்சியாய் வெடித்து விடியல் இலக்கிய பாமாலை தொடுத்து படைக்கலம் தமிழையென நாளும் துடித்து, நித்திரை நிழலில் முத்திரை பதித்து சித்திரை வெயிலென புரட்சியாய் வெடித்து விடியல் இலக்கிய பாமாலை தொடுத்து படைக்கலம் தமிழையென நாளும் துடித்து பன்மணி திரளென சென்னை குடியெடுத்து சதிராடி சிந்தை உடலாடி, சதிராடி சிந்தை உடலாடி, பூவுக்கோ புகழ்பாடி, பூவைக்கோ புகழ்பாடி, சாதி மதம் பந்தாடி விடியலுக்கே வித்தானாய் தாசா. செதுக்கிய மீசியோ உன் செதுக்கிய மீசியோ புரட்சி வேறென்பேன், கழுத்து துண்டோ கழுத்து துண்டோ தமிழே உனக்கு அளித்த விருதென்பேன். காலனை மிதித்து காலனை மிதித்து மதித்து காலமாகி போனாலும், வங்கக் கடலோரம் சிலையாகி நின்றாலும், மேகமாக மறைந்தாலும், காணல் நீராய் கரைந்தாலும், தாசா நீ விட்டு சென்ற விடியல் வழி கவி பாடல் மறையாது. முறுக்கு மீசை மீது, முறுக்கு மீசை மீது காதல் கொண்ட நறுக்கு மீசைக்காரன், முறுக்கு மீசல் மீதை கொண்டு நறுக்கு மீசைக்காரன் பாரதிதாசன் வாழ்க வாழ்க. 0 9 8 7 6 5 4 3 2 0 9 8 7 6 5 4 3 2 அனைத்தும் வளைந்த எண்கள்.
5, 1.
ஒன்று மட்டும் நிமிர்ந்து நிற்கும், வானத்தையும் பூமியும் தொட்டு நிற்கும். பாரதிதாசா உன் புகழ் ஒன்றாகட்டும்.
கல்தான் கோபுர உச்சியில் இருக்கும். கடைசியில் வைக்கும் கல்தான் கோபுர உச்சியில் இருக்கும். கடைசியாக சூட்டுபவரின் மாலைதான் கழுத்தில் இருக்கும். பாவேந்தருக்கு புகழ் மாலை சூட்ட கடைசியாக வந்திருக்கிறேன்.
அழைப்பு தந்த ஆதிரா முல்லை அவர்களுக்கு என் முதல் நன்றி. 10 பேருக்கு பின் 11வது கவிஞராக அழைப்பிதழில் என் பெயர். 10 பேருக்கு பின் 11வது கவிஞராக அழைப்பிதழில் என் பெயர். பாவேந்தரை 10ஓடு 11ஆக விட்டுவிட முடியாது. பாவேந்தரை 10ஓடு 11ஆக விட்டுவிட முடியாது. அவரின் புகழ் உச்சத்தை யாரும் தொட்டுவிட முடியாது. பாவேந்தர் பெயர் சொன்னதும் சக்தி பிறக்குது மூச்சினிலே, கவிதை பிறக்குது பேச்சினிலே. பாவேந்தர் லட்சுமி பெற்றெடுத்த சரஸ்வதி. பாவேந்தர் லட்சுமி பெற்றெடுத்த சரஸ்வதி. இவன் புதுவையில் பிறந்தவன், புதுமை கவிதையாய் என்றும் நம் மனதில் நிலைப்பவன். இவன் புதுவையில் பிறந்தவன், புதுமை கவிதையாய் என்றும் நம் மனதில் நிலைப்பவன். 1891இல் கனகசபைக்கு பிறந்தான். 1891இல் கனகசபைக்கு பிறந்தான். 1955இல் சட்டசபைக்குள் நுழைந்தான். தமிழ் ஆசிரியராக தன் பணியை காரைக்காலில் தொடங்கியவன். தமிழ் ஆசிரியராக தன் பணியை காரைக்காலில் தொடங்கியவன். தமிழுக்கே என் வாழ்வு என்று கடைசி வரை ஒற்றை காலில் நின்றவன். இவரின் பகுத்தறிவு படிப்பறிவு இரண்டையும் வாசித்தால் வளரும் நம் பொது அறிவு. பாவேந்தரின் பகுத்தறிவு படிப்பறிவு இரண்டையும் வாசித்தால் வளரும் நம் பொது அறிவு. பாவேந்தர் தனது கவிதைகளில் சாதி மதங்களுக்கு தீ வைத்தான். பாவேந்தர் தனது கவிதைகளில் சாதி மதங்களுக்கு தீ வைத்தான். பெண் விடு தலைக்கு பூ வைத்தான். செல் பேச்சு கேட்கும் குழந்தைகள் சொல் பேச்சு கேட்கிறது. செல் பேச்சு கேட்கும் குழந்தைகள் சொல் பேச்சு கேட்கிறது. தமிழுக்கு அமுதென்று பேர் என்று பாடத் தொடங்கியதும். செல்லெடுக்கும் தலைமுறைக்கு தமிழ் சொல்லெடுக்க கற்றுத் தருகிறது எங்கள் பாவேந்தரின் கவிதைகள். உனது வாழ்க்கை ஒரு முரண். பாவேந்தரின் வாழ்க்கை ஒரு முரண். நீயோ நாத்திகன், உனது மனைவி பழனி அம்மாள். நாத்திகர் மாநாட்டில் நீ கையெழுத்திட்டாய். நாத்திகர் மாநாட்டில் நீ கையெழுத்திட்டாய், நான் ஒரு நிரந்தரமான நாத்திகன் என்று. நாத்திகர் மாநாட்டில் நீ கையெழுத்திட்டாய், நான் ஒரு நிரந்தரமான நாத்திகன் என்று. நாங்கள் கையெடுத்து கும்பிடுகிறோம், எங்களின் தமிழ் கடவுள் நீதான் என்று. பாவேந்தரின் கவிதைகளில் இருக்கும் உயிரெழுத்து, மெய்யெழுத்து, ஆயுத எழுத்து. பாவேந்தரின் கவிதைகளில் இருக்கும் உயிரெழுத்து, மெய்யெழுத்து, ஆயுத எழுத்து. உனது கவிதைகளை வாசித்தால் மாறும் எங்கள் தலையெழுத்து. திரை உலகம் சிறை உலகம் இரண்டையும் பார்த்தவர் எங்கள் பாவேந்தர். இருண்ட வீடு அழகின் சிரிப்பு கண்டது. இருண்ட வீடு அழகின் சிரிப்பு கண்டது. நீ திராவிடம் என்னும் குடும்ப விளக்கு ஏற்றியதும்.
குடத்திலிட்ட விளக்காக இருந்த திராவிடத்தை குன்றிலிட்ட விளக்காக ஏற்றியது உனது படைப்புகள். நாளை திராவிட கொடி ஏற்றும் போது கீழே விழும் பூக்கள், நாளை திராவிட கொடி ஏற்றும் போது கீழே விழும் பூக்கள், அந்த பூக்களை மேலே ஏற்றியது பாவேந்தர் பாக்கள். பாவேந்தர் சமத்துவ சாமி, பகுத்தறிவு பகவான், இனம் காத்த இறைவன், திராவிட கடவுள், ஆக மொத்தம் அகில தமிழர்கள் வணங்கும் ஆண்டவன். கற்க கசடர பாவேந்தரை கற்றபின் நிற்க அதற்கு தக. கற்க கசடர பாவேந்தரை கற்றபின் நிற்க அதற்கு தக. அண்ணா நூற்றாண்டு நூலகத்தில் பாவேந்தர் எனும் நூலகத்திற்கு புகழ்மாலை சூட்டியதில் பெரும் மகிழ்ச்சி எனக்கு. எங்கள் வாழ்வும் எங்கள் வளமும் மங்காத தமிழென்று இங்கே முழங்கு என்று சொல்லி விடைபெறுகிறேன். வாய்ப்புக்கு நன்றி.
உயர்ந்திடு நீயே நீயே. காம அசுரனை அழுத்திட, காம அசுரனை அழித்திட ஆயுதம் ஏந்திடு நீயே, போர்வாள் ஆவாயே. அன்பில் உன்னை அன்னை உருவம் கண்டோம், நாளும் நம் ஆளும் வாழ்நாள் ஒரு நாள் வரும் பெண்ணே. எழுந்திடு எழுந்திடு அவுணனை எரித்திடு உன் கண்களால், யமனையும் எவன் இவன் என எதிர்த்தே நீ கடந்திடுவாயே. தாயகம் வாழும் இனம், தலைமுறை சூழ்தனை தாங்கும் இனம். மடமையை மறைந்திடு, மறு உலகம் படைத்திடு, புயல் என புறப்படு, புது யுகம் புனைந்திடு. பெண்ணே விழித்திடு விழித்திடு, தடைகளை தகர்த்திடு நீயே நீயே. பாரத மண்ணின் தலையினம் என நீ உணர்ந்திடுவாயே என பாவேந்தர் படைத்த பெண்கள் அவருக்கு புகழ் மாலை தானே என கூறி எமக்கு வாய்ப்பளித்த மேடைக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன்.
நான் ஏறும் கவியரங்கத்தின் முதல் மேடை அல்ல. எப்போதும் பாரதியையே போற்றிப் பாடும் எனக்கும் என் நாவிற்கும் பாவேந்தரை பாட கிடைத்த முதல் மேடை. அதனால் இது எனக்கு தனி மேடை, தனித்துவமான மேடை. எனக்கு பாரதியை பிடிக்கும், அதனால் பாவேந்தரையும் பிடிக்கும். எனக்கு பாரதியை பிடிக்கும், அதனால் பாவேந்தரையும் பிடிக்கும். பாரதியும் பாவேந்தரும் எங்களுக்கு வெவ்வேறல்ல. பாரதியும் பாவேந்தரும் எங்களுக்கு வெவ்வேறல்ல. கவிதை பாடும் எங்கள் கவிஞர் கூட்டத்திற்கு அவர் தந்தை என்றால் இவர் தமையன். அதனால் பேதம் பார்ப்பதில்லை நாங்கள். பேதம் பார்ப்பவர்களெல்லாம் நெஞ்சில் வஞ்சம் வைத்து கண்ணில் மஞ்சள் பூத்து கிடக்கும் காமாலைக்காரர்கள் மட்டும்தான். இதோ தலைப்பு கவிதை, பாவேந்தம். பாவேந்தம் என்பது புரட்சி, பாவேந்தம் என்பது எழுச்சி, பாவேந்தம் பகைவர்க்கு மிரட்சி, பாவேந்தம் தமிழர்களின் ஒட்டுமொத்த திரட்சி.
படி படி நூலை படி, சங்கத்தமிழ் நூலை படி என்று சொன்ன ஏணிப்படி. ஏன் இப்படி அவர் சொன்னார் என்று யோசிப்பதற்கும் அவரே ஏணிப்படி. ஏன் இப்படி அவர் சொன்னார் என்று யோசிப்பதற்கும் அவரே ஏணிப்படி. ஆம், அவரே பகுத்தறிவு பாதையில் தமிழர்களை எல்லாம் ஏற்றிவிட்ட ஏணிப்படி. கற்பவை கற்கும்படி வள்ளுவம் சொன்னபடி வாழத்தான் வேண்டுமென்றார். கற்பவை கற்கும்படி வள்ளுவம் சொன்னபடி வாழத்தான் வேண்டும்தான், ஆனால் கல்லாதோர் வாழ்வதெப்படி எனக் கேட்டு சிந்திக்கச் சொன்னது பாவேந்தம். எனக் கேட்டு சிந்திக்கச் சொன்னது பாவேந்தம். சிந்தித்தபடி நடைகள் பல, சிந்தித்தபடி தடைகள் பல உடைத்து நடைபோடச் சொன்னது பாவேந்தம். தத்தம் சுயநலத்திற்காய் ஆலயங்களில் தஞ்சை புகுபவர்களையும் திருஷ்டியை ஒழிப்பதற்காய் மூட்டை மூட்டையாய் மிளகாய்கள், கட்டுக்கட்டாய் பணம், பொட்டி பொட்டியாய் பட்டுப்புடவை என தியாக குண்டங்களில் போட்டு எரிப்பவர்களை பார்த்து சீச்சி மூடரே என இடித்துரைத்து எள்ளி நகையாடுவதே பாவேந்தம். ஆரியமோ திராவிடமோ, ஆரியமோ திராவிடமோ எவர் வதைத்தாலும் எட்டி மிதித்தே சிதைக்க துணிந்தாலும் சிந்தித்து செயல்பட்டு தன்மான தமிழனாய் நெஞ்சம் நிமிர்த்தி உணர்வோடு வாழெனச் சொன்னது பாவேந்தம். அழகின் சிரிப்பை இழந்து குயில் பாட்டினை மறந்து குடும்ப விளக்கினை தொலைத்து இருண்ட வீடாய் தமிழகம் ஒருபோதும் இல்லாமல் ஒளி வீசும் தமிழகமே என்னாலும் வேண்டுமென கனவு கண்டதே பாவேந்தம். விட்டில் பூச்சிகள் விளக்கேற்றுவாரென எதிர்பார்த்து ஏமாறாதே. விட்டில் பூச்சிகள் விளக்கேற்றுவாரென எதிர்பார்த்து ஏமாறாதே, விழித்துக்கொள், உனக்கான விடியலை நீயே தேடு, உனக்கான விளக்கினை நீயே ஏற்று என வழிகாட்டிச் சென்றதே பாவேந்தம். பரந்துபட்ட மீசையால், பரந்துபட்ட மீசையால் பாவேந்தர் ஒரு ஹிட்லர். மீசையால் மட்டும் ஹிட்லர் அல்ல, திராவிட நெறிகளை உரக்கச் சொல்லி தமிழா விழித்தெழு என்று பறை கொட்டி நமக்கான அதிகாரத்தினை நிலைநாட்டி எடுத்துரைத்து சொன்னதிலும் அவர் ஹிட்லர் தான். ஆரியர்களின் கோயில் மணிக்கெல்லாம் சமாதி கட்டி, ஆரியர்களின் கோயில் மணிக்கெல்லாம் சமாதி கட்டி சாவு மணி அடித்த சங்கநாதம் பாவேந்தம்.
சங்கே முழங்கென்று மண்டி கிடந்த மூட நம்பிக்கைகளில் இருந்து மக்களை எழ வைத்தது பாவேந்தம். அதுவே தன்மான தமிழர்களின் நல்வேதம். பாற்கடலை கடைந்து அமுதம் எடுத்தது ஆரியம். பாற்கடலை கடைந்து அமுதம் எடுத்தது ஆரியம். பாற்கடலால் மக்கள் மனதில் புரட்சியை பாய்ச்சியது பாவேந்தம். மறைபொருளாய் மறைத்து வைக்க, மறைபொருளாய் மறைத்து வைக்க மாதர் என்ன கடைச்சரக்கா, வரையறைகள் வகுத்து வைக்க வருத்திடவோர் அச்சு முறுக்கா என்று கேட்ட பாவேந்தம் இடி முழக்க போர் நாதம். நால்வகை வேதம் பொய்யடா, நால்வகை வேதம் பொய்யடா என நங்கூரம் பாய்ச்சி கிடந்த மனங்களின் மடைமையை அறுத்தெறிய வந்த தமிழர்களின் தன்மான வேதம் பாவேந்தம். மீள்வது நோக்கம் இந்த மேன்மை திராவிடர் மீள்வதின்றே மாள்வது நோக்கம். இதை வஞ்ச வடக்கர்க்கம் வாள்முனை கூறும். இந்நலம் பார்ப்பவர்க்கு இங்கென்ன வேலை, இனநலம் பார்ப்பவர்க்கு இங்கென்ன வேலை, அடக்குக வாளை என சொல்வாள் எடுத்து வீசியது பாவேந்தம். பாவேந்தம் அது ஒடுக்கப்பட்டவர்களின் புரட்சிகர சான்று. சமூக இருளை தின்று சிதறி கிடந்த சாதிகளின் மேல் சமத்துவம் என்னும் ஒளியை பாய்ச்சிய நிலவு. சின்ன சின்ன ஒளிக்கீற்றுகளாயிருந்த மின்னல்களை எல்லாம் பிடித்து மின்சாரமாய் மாற்றிய மேதமை. அஞ்ஞானம் தவிர்த்து விஞ்ஞானம் செய்ய சொன்ன மெய்ஞானம். வானவில்லில் தொட்டில் கட்டி வைகரையில் துயிலெழுந்து வையமெல்லாம் வீறு நடை போட வித்தைகள் கற்றுத்தந்த ஞான குன்று. தமிழர்களை வீறு நடை போட வைத்த விண்வெளி ஆராய்ச்சி மையம் அது. தமிழர்களை வீறு நடை போட வைத்த விண்வெளி ஆராய்ச்சி மையம் அது. ஈன்று புறந்தருதல் தாயின் கடன், ஈன்று புறந்தருதல் தாயின் கடன், உழைத்தல் எல்லாருக்கும் கடன் என்று உண்மையை நித்தமும் கொட்டிய முரசு. மச்சினில் வாழ்பவரேனும் அவர் மானத்தில் வாழ்வதே வாழ்வென்று உணர்வோடு சத்தமாய் கட்டிய முரசு. ஆயிரம் சாதிகள் மதங்கள் அவரவர்க்குள்ளே நான் என்ற மதங்கள், ஆயிரம் சாதிகள் மதங்கள் அவரவர்க்குள்ளே தான் என்ற மதங்கள் தகர்த்தெறிய வைத்த நீ எனல் நான் எனல் ஒன்றே என்று நெஞ்சில் விதைத்த நல் முரசு. இல்லாமை என்னும் பிணி இல்லாமல் கல்வி நயம் எல்லாருக்கும் வேண்டுமென்று நறுக்கெனவே நயம்படவே உணர்த்த முரசு.
மடமை கிழித்தெறிந்து மமதை ஒழித்தெறிந்து அறிவை ஊட்டி அச்சம் தகர்த்து மானம் உணர்த்திட மானமிகு தமிழன் தட்டிய முரசு. இதயமெல்லாம் அன்பு நதியினில் நனைத்து இது எனதென்னுமோர் கொடுமையை தவிர்ப்போம் என்று இடிபோல் இடித்துரைத்து மனங்களை எட்டிய முரசு. எங்கும் தமிழ், எதிலும் தமிழென்று இந்த நாள் அந்த நாள் என்று இல்லாமல் எந்த நாளும் எங்கள் நாளாய் மேகக்கூட்டத்தால் மறைக்கவியலா நிலவு போல, இருளை தகர்த்தெறிய வந்த சூரியன் போல சரித்திரம் படைக்கும் சங்க தமிழெங்கள் மங்காத புகழென்று முழங்கிடு சங்கே. உன் முரசொலியால் புறமுதுகிட்டு ஓடட்டும் தமிழை வீழ்த்த நினைக்கும் பகைவர் கூட்டம். தமிழ் தேசியமே இம்மண்ணின் அடையாளம், தமிழ் தேசியமே இம்மண்ணின் அடையாளம். மற்றாங்கே எதிர்த்து நிற்பவையெல்லாம் சுருதி இல்லாமல் ஒலிக்கும் தப்புத்தாளம். திக்கெட்டும் ஒலிக்கட்டும் திராவிடநல் பாவேந்தம். நன்றி.
Subscribe Minnal Kalaikoodam.